ஒரு யுக கால சுழற்சிக்கு அப்புறமா தான் பாதரச துளிகள் வெளியில் வருது அப்படின்னு பார்த்தோம். யுக கால அளவை பற்றி இந்த பகுதியில் பார்க்கலாம். எப்படி பூமிக்கு யுக கால அளவு கணக்குகள் இருக்கோ அதே மாதிரி பேரண்டத்திலையும் யுகங்களோட கால அளவு கணக்கு இருக்குது. பொதுவாக நமக்கு தெரிஞ்ச தகவல் என்ன அப்படின்னா, சத்தியயுகம் அப்படிங்கிறது நீண்ட கால அளவு உடைய ஒரு யுகம். அதை விட குறுகலான கால அளவு உடையது திரேதா யுகம் மற்றும் துவாபர யுகம். கலியுகம் அப்படிங்கிறது மிக குறுகிய கால அளவு கொண்டது அப்படின்றது. இங்கே ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, பொதுவாக நம்ம நினைக்கிற மாதிரி ஒவ்வொரு யுகமும் எத்தனை ஆண்டு காலம் கொண்டிருக்கும் அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்பட்ட ஒரு ஆண்டு கணக்கு இல்லை. ஆனால் புவியின் தற்சுழற்சி வேகம், the speed of earth's rotation, இது மாறுபடுறதுனால தான் ஒவ்வொரு யுகத்துக்கும் வெவ்வேறான ஆண்டு காலங்கள் இருக்குது. அதாவது ஆரம்பத்தில் சத்திய யுகத்தில் புவியோட தற்சுழற்சி வேகம், the speed of earth's rotation, ரொம்ப மெதுவாக இருக்கும். அதனால் நிறைய ஆண்டுகள் சத்தியயுகத்தில் இருக்கிற மாதிரி நமக்கு தோணுது. அடுத்து வர திரேதா யுகம், துவாபர யுகம், அப்புறம் கலியுகத்தில் வேகம் ரொம்ப அதிகமாக கூடுறதுனால கலியுகம் குறுகிய கால அளவு உடையதாக தோணுது. ஒரு நாளைக்கு 60 நாழிகை இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு நாழிகை அப்படிங்கிறது 24 நிமிடங்கள். சத்தியயுகத்திலும் ஒரு நாளைக்கு 60 நாழிகை தான், கலியுகத்திலையும் ஒரு நாளைக்கு 60 நாழிகை தான். ஆனால் சத்தியயுகத்தில் பூமி ரொம்ப மெதுவாக தன்னை தானே சுற்றி வர்றதுனால கலியுக கணக்குப்படி கலியுகத்தில் 24 நிமிடங்கள் சத்தியயுகத்தில் 60 நிமிடங்களாக இருக்குது. அதே மாதிரி திரேதா யுகத்துக்கு வரும்போது நம்ம கணக்குப்படி ஒரு நாழிகை 24 நிமிடங்கள்னா திரேதா யுகத்தில் ஒரு நாழிகை 48 நிமிடங்கள், துவாபர யுகத்தில் ஒரு நாழிகை 32 நிமிடங்கள். ஒவ்வொரு யுகமும் 4 பிரிவுகளாக பிரிக்கப்படுது. அதாவது சத்தியயுகத்தில் 4 பிரிவுகள், திரேதா யுகத்தில் 4 பிரிவுகள், துவாபர யுகத்தில் 4 பிரிவுகள், கலியுகத்தில் 4 பிரிவுகள். சத்தியயுகத்தோட முதல் பிரிவில் பூமி மெதுவாக தன்னை தானே சுத்தும். இரண்டாவது பிரிவில் கொஞ்சம் வேகம் கூடும், மூன்றாவது பிரிவில் இன்னும் கொஞ்சம் வேகம் கூடும். இப்படியே ஒரு சதுர்யுகம், அதாவது 4 யுகங்களும் சேர்த்து 16 பிரிவுகள் இருக்குது. ஸோ 16 முறை பூமி தன்னை தானே சுற்றி வர அந்த வேகம் கூடிக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம கலியுகத்தில் மூன்றாவது பிரிவில் இருக்கோம். அடுத்து வரப்போகிற கலியுகத்தோட இறுதி பிரிவில் ஈசனின் வருகையால் பூமியின் தற்சுழற்சி வீரியம் குறைந்து கடைசியாக முழுமையாக நிறுத்தப்படும். அதுக்கப்புறமா மீண்டும் ஆரம்பத்திலிருந்து சூனியத்திலிருந்து துவங்கி பூமி இயங்க துவங்கும். ஒரு யுகத்தில் 4 பிரிவுகள் இருக்குது அப்படின்னா அந்த 4 பிரிவுகளும் ஒவ்வொன்றும் மீண்டும் 4 பிரிவுகளாக இன்னும் நுண்மையாக பிரிக்கப்படலாம். அப்படின்னா சத்தியயுகத்தில் மட்டுமே 16 பிரிவுகள், திரேதாயுகத்தில் 16 பிரிவுகள், துவாபர யுகத்தில் 16 பிரிவுகள், கலியுகத்தில் 16 பிரிவுகள். இது வரைக்கும் நம்ம பூமியோட யுக காலம் அப்படிங்கிறத பார்த்தோம். இதே அப்படியே பேரண்டத்துக்கு பொருத்தி பார்க்கணும். பேரண்டத்திலையும் இதே மாதிரி 4 யுகங்கள் இருக்கு. அதில் ஒவ்வொரு யுகங்களையும் 4ஆய் பிரித்து மீண்டும் 4ஆய் பிரித்து ஒவ்வொரு யுகத்திலையும் மொத்தம் 16 பிரிவுகள் இருக்கு. பேரண்டத்தில் உருவாகக்கூடிய சுழல்களுக்கும் சுழற்சியின் வேகம் ஒவ்வொரு யுகத்துக்கும் மாறுபடும். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு யுகம் முடிந்து வெளிவரக்கூடிய பாதரச துகள்களுடைய தன்மையும் மாறுபடும். சத்தியயுக துவக்கத்தில் தோன்றக்கூடிய ஒரு சுழல் தன்னோட பாதரச துகள்கள் அனைத்தையுமே முழுமையாக எப்போ வெளியேற்றும் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய திரேதா யுகத்தோட தொடக்கத்தில், அதாவது ஒரு யுகம் ஆண்டு சுழற்சிக்கு பின்னர். ஆனால் இந்த எல்லா பாதரச துகள்களுமே ஒரே சமயத்தில் வெளிவராது. எப்படி ஒரு தாய்க்கு பிள்ளைகள் வெவ்வேறு ஆண்டுகளில் பிறக்கிறாங்களோ அதே மாதிரி பாதரச துகள்களும் பேரண்டத்தை விட்டு வெவ்வேறு சமயத்தில் வெளிவருது. எந்த சமயத்தில் வெளிவரும், அப்படி ஒவ்வொரு சமயத்திலையும் வெளியேறக்கூடிய பாதரச துகள்கள் எந்த விதத்தில் மாறுபடுது அப்படிங்கிறத அடுத்த பகுதியில் விரிவாக பார்க்கலாம்.